கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவில் ஏற்பட்ட கோர நிலச்சரிவின் போது அதில் காயம் அடைந்தவர்களுக்கு கூடலூரை சார்ந்த செவிலியர் சபீனா என்பவர் ஜிப்லைன் மூலம் சென்று முதலுதவி சிகிச்சை அளித்தார். அவரின் இச்செயலுக்காக பாராட்டுகள் குவிந்த நிலையில் தமிழக அரசு சார்பில் வீரதீர செயல்களுக்கான கல்பனா சாவ்லா விருதை நேற்று நடந்த சுதந்திர தின விழாவில் தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் வழங்கினார். இதனை அடுத்து சென்னையிலிருந்து சொந்த ஊரான கூடலூருக்கு செவிலியர் சபீனா இன்று வந்தபோது அவருக்கு ஏராளமான பொதுமக்கள், முஸ்லீம் லீக் கட்சி தொண்டர்கள் மாலை அணிவித்து பூக்கள் தூவி வரவேற்பு அளித்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Kalpana Chawla award വാങ്ങിയ, കൽപ്പന ചൗള അവാർഡ് വാങ്ങിയ, കൽപ്പന ചൗള അവാർഡ് വാങ്ങിയ S C C H Pulikutty, S C C H Pulikutty, Pulikutty, S C C H Pulikutty. അഭിവാദ്യങ്ങൾ, അഭിവാദ്യങ്ങൾ, അഭിവാദ്യങ്ങൾ. മുസ്ലിം ലീഗ് സിന്ദാബാദ്, മുസ്ലിം ലീഗ് സിന്ദാബാദ്, ലീഗ് സിന്ദാബാദ്, മുസ്ലിം ലീഗ് സിന്ദാബാദ്, യൂത്ത് ലീഗ് സിന്ദാബാദ്, യൂത്ത് ലീഗ് സിന്ദാബാദ്, യൂത്ത് ലീഗ് സിന്ദാബാദ്, യൂത്ത് ലീഗ് സിന്ദാബാദ്, മുസ്ലിം ലീഗ് സിന്ദാബാദ്, മുസ്ലിം ലീഗ് സിന്ദാബാദ്. അഭിവാദ്യങ്ങൾ, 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 അഭിവാദ്യങ്ങൾ. കൽപ്പന ചൗള അവാർഡ് വാങ്ങിയ, കൽപ്പന ചൗള അവാർഡ് വാങ്ങിയ, കൽപ്പന ചൗള അവാർഡ് വാങ്ങിയ യൂത്ത് ലീഗ് സിന്ദാബാദ്, യൂത്ത് ലീഗ് സിന്ദാബാദ്, യൂത്ത് ലീഗ് സിന്ദാബാദ്.
முடிஞ்ச ரெண்டு போட்டோ.
മുസ്ലിം ലീഗ് സിന്ദാബാദ്. വീരമംഗ, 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 വീരമംഗ.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.